இணைந்து ஜபிப்போம் ஆண்டவரே இயேசுவே அன்பான இயேசுவிற்கு ஆராதனை ஆறுதலின் இறைவனுக்கு ஆராதனை பரிசுத்த ஆவியானவருக்கு ஆராதனை ஆற்றல்மிக்க அருள் நாதருக்கு ஆராதனை யோசிப்பு தம் சகோதரர்களிடம் அனுப்பப்படுவதையும் குத்தகை ஓமையின் மூலமாக கட்டுகோர் புறக்கணித்த கல் கட்டடத்துக்கு மூளைக்கல் ஆகும் என்பதையும் இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன் பல தடவைகளில் உமது குரலுக்கும் வார்த்தைக்கும் செவி கொடுக்காதவனாக வாழ்ந்த நிலைகளை எண்ணி மன்னிப்பு கேட்கிறேன் நீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து மூற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள் என்று உமது உயிருள்ள வார்த்தையில் வாசிக்கும் நான் நீர் என் வாழ்வில் அனுமதிக்கும் இறை உறவுகளை மதிக்கவும் அவர்கள் காட்டும் பாதையில் பணியுடன் நடக்கவும் அவற்றின் மூலமாக உமது உயிருள்ள நிறைவாழ்வின் ஊற்றை என் வாழ்வின் கண்டுகொள்ளவும் அருள்தாரும் ஆண்டவரே இயேசுவே இன்றைய நாளில் என்னை வழிநடத்தும் நான் உனக்கு அறிவு புகட்டி நடக்க வேண்டிய வழிகளை கற்பிப்பேன் என்று வாக்கு தந்தீரே அந்த உயிருள்ள வார்த்தையால் என்னை உமது பாதையில் நடத்தும் உமது ஆவியை என்னில் நிறைவாக பொழியும் அதனால் மெய்யுணர்வு ஞானம் அறிவு ஆற்றல் மை பற்றிய அச்ச உணர்வில் வாழ கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அமேன்